காரைக்குடியில் கிழக்கு கடற்கரை ரயில் பயணிகள் கூட்டமைப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு கடற்கரை ரயில் பயணிகள் கூட்டமைப்பு சார்பில் காரைக்குடி கவிஞர் கண்ணதாசன் மணிமண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் கிழக்கு கடற்கரை ரயில் பயணிகள் கூட்டமைப்பின் தலைவர் SRM Balasubramanian தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காரைக்குடி டு திண்டுக்கல் புதிய ரயில் பாதை 2026 மற்றும் 2027 ரயில்வே பட்ஜெட்டில் நிதி அனுமதி பெற வேண்டியும், பட்டுக்கோட்டை டு மன்னார்குடி புதிய ரயில் பாதை 30 கிலோமீட்டர் தூரத்தில் அமைக்க 2026 மற்றும் 2027 ரயில்வே பட்ஜெட்டில் நிதி அனுமதி பெறவும், மன்னார்குடி ரயில் நிலையத்தை மன்னார்குடி ரயில்வே சந்திப்பாக அறிவிக்க வேண்டியும், மானாமதுரை முதல் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை முதல் மானாமதுரை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி ரயில்வே சந்திப்புகள் வழித்தடத்தில் ரயில்கள் இயக்க வேண்டியும், கிழக்கு கடற்கரை ரயில் பயண வழித்தடத்தில் உள்ள முக்கியமான ரயில் நிலையங்களில் ரயில்களை ஒரு நிமிடம் நிறுத்த வேண்டியும், பெங்களூரு முதல் காரைக்குடி தினசரி இன்டர்சிட்டி விரைவு ரயில் இயக்க வேண்டியும், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ரயில் பயணிகள் தாங்கள் கொண்டு வரும் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டியும், கிழக்கு கடற்கரை ரயில் பயணிகள் கூட்டமைப்பில் உள்ள வட்ட ரயில் பயணிகள் சங்கம் கொண்டு வந்த கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட ரயில்வே அதிகாரிகளுக்கு அனுப்பி செயல்படுத்த தீர்மானிக்கப்பட்டது. மேலும் ராமேஸ்வரம் சென்னை வந்தே பாரத் ரயிலை மானாமதுரை, காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக திருச்சி சென்று சென்னை வரை செல்வதற்குரிய அனுமதியையும், மேலும் அந்த ரயிலை பரமக்குடி மானாமதுரையில் நிறுத்தவும் அனுமதி பெற்ற தென்னக ரயில்வே ஆலோசனைக்குழு உறுப்பினர் ஆர். தர்மர் எம்பிக்கு நன்றி தெரிவித்து மொத்தம் 8 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் திருவாரூர், மானாமதுரை, தேவகோட்டை, திருப்புத்தூர், காரைக்குடி கிழக்கு கடற்கரை ரயில் பயணிகள் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.